ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டலாம்பட்டியை தாங்க. கொண்டலாம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே நமக்கு வடக்க பார்த்த மாதிரி ஒரு 960 அடிங்க. செங்கல் மணலில், ஆற்று மணலில் கட்டின பில்டிங்கு. ஓல்டு பில்டிங் தாங்க. இருந்தாலும் இடம் சூப்பராக இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. 960 சதுரடிங்க. நமக்கு இடத்துக்கு தான் காசு. பில்டிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் பாருங்கள். ஹாலு பெரிய ஹால் தான். ஒரு சின்ன ஸ்டோர் ரூமு பாருங்கள். இது ஒரு பெட்ரூம், சின்ன பெட்ரூம் தான். 10க்கு 8 பாருங்க. நமக்கு ஹால் வந்து நல்லா பெரிய ஹால், நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது நமக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கிச்சனு. கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஹாலாக வந்துடும் நமக்கு. ஒரு பெரிய ஹாலு, தொழில் தொடங்குறதுக்கு ஒரு அருமையான இடம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தறி போட்டுக்கலாம். தறி கொட்டாய் தான் இருந்தது இது ஆல்ரெடி. பாருங்க, நமக்கு பார்த்தீங்களா 15க்கு 40 பெரிய ஒரு அப்படியே ஒரு ஹால். இதில் எல்லாமே நம்ம ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அருமையான இடம் ஃப்ரெண்ட்ஸ். வடக்க பார்த்த மாதிரி இந்த இடம் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Okay.